சிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எம்சாண்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்டால் கூட கண்டுபிடிக்க முடியாது.
ஒரே ஒரு
இது முதல் மாடிக்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 100 அடி ரோப்புங்க. 5 மாடி, 6 மாடி, 7 மாடி வரையும் கூட இதை எடுத்துட்டு போகலாம்.
100 அடி ரோப்பா? Okay
Single phase motor, copper motor.
okay
அதனால வந்து குவாலிட்டியை பொறுத்தளவுல ப்ராடக்ட் வந்து பக்கா குவாலிட்டிங்க. இதை இந்த ஸ்டிக்கை கழட்டிட்டு கையில் வச்சுக்கிட்டோம்னா Side செவுரு எல்லாத்துலேயுமே பண்ணலாங்க.
okay sir. டைம் சேவ் ஆகும், கூலியும் மிச்சமாகும். நீங்க அடுத்தது வாடகைக்கும் விட்டுக்கலாம்.
டீசல் இன்ஜின், கிர்லோஸ்கர் இன்ஜினோட நம்ம கொடுக்குறோம்.
Okay sir.
பக்காவான குவாலிட்டியில் கொடுக்குறோம்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா வசந்தன் ட்ரேடர்ஸ்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா அக்ரி, அது மட்டும் இல்லாம சிவில் ஒர்க்குக்கான எல்லா மெட்டீரியலுமே இருக்கு. நான் அக்ரி சம்பந்தமான எல்லா மெட்டீரியலும் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோல கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோவை நீங்க போய் பாருங்க. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கான எல்லா மெட்டீரியலும் எல்லா ப்ராடக்ட்டும் இங்க இருக்கு. இது என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு, உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்க நம்மளோட.
சார் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அக்ரியில், ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா
அடுத்ததாக இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணுறோம்.
ஆமா சார்.
கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராடக்ட்டுக்கு தேவையான மிஷினரி ஃபுல்லாக பண்ணுறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான மிஷினரி பண்ணுறோம். ஸோ ஏன் இது தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து வேலையாள் பற்றாக்குறை, திரும்ப வந்து எகைன் வந்து அதனால வந்து வேலைக்கு ஆளுக்கு கூட்டு கொடுத்தா கூட நமக்கு குவாலிட்டியாக கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்க மாட்டேங்குது. நம்பர் 2 வந்து அதனுக்கான செலவு வந்து கூடிருது. ஸோ இதை மிச்சப்படுத்துறதுக்காக நிறைய இடங்கள்ல மிஷினரியை வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா சார்.
ஸோ இதில் கன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன மாதிரி மிஷினரி தேவை அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து உள்ள போய் பார்ப்போம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் அவுட்டர்ல 4Aல இருக்கு. மாட்டுத்தாவணியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டரு, கருப்பாயூரணி டோல்கேட் பக்கத்தில் இருக்குங்க நம்ம ஷோரூமு. இங்கே வந்தீங்கன்னா ப்ராடக்டை வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்படியே பார்த்து ரன் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
இங்க ஒரு டெமோ கூட நீங்க பார்த்து நீங்க செக் பண்ணி பார்த்து இங்க எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம்
சரி வாங்க, உள்ள என்னென்ன ப்ராடக்ட் இருக்குங்கிறத பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நீங்க இப்ப வீடு கட்டுறதுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கே தெரியும். அந்த வீடு கட்டும் போது நம்ம குறைஞ்ச பட்ஜெட்ல, அதாவது நம்ம ரொம்ப அதிகமா செலவாகாம செலவை ரொம்ப கம்மியா நம்ம அதை முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதுக்கான டிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறோம். நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு உணவு, உடை, இருப்பிடம். இது மூணுமே கண்டிப்பா எல்லாருக்குமே தேவை. இருப்பிடம் அப்படிங்கும் போது நம்ம ஒரு நல்ல வீடு கட்டணும், குறைஞ்ச செலவுல கட்டணும்னு கண்டிப்பா ஒரு எண்ணம் இருக்கும் எல்லாருக்குமே. அந்த எண்ணத்தை நம்ம ஃபுல்ஃபில் பண்ற மாதிரியான அந்த ப்ராடக்டை நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி சார், சார் சொல்லுங்க, இந்த ப்ராடக்டை பத்தி சொல்லுங்க சார்.
சார், நார்மலாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இதுக்கு முன்னாடி வந்து மணல் ஆற்று மணலும் சிமெண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து வீடு கட்டிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ நமக்கு வந்து ஆற்று மணல் வந்து கிடைக்கல, அதனால நிறைய கவர்மெண்ட் இது இருக்குது.
ஆமாம்
அதனால வந்து எம்சாண்டை தான் கட்டுறோம்.
ஆமாம், இப்போ எம்சன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆற்று மணலையும் சிமெண்ட்டையும் கலக்கும் போது கொஞ்சம் சரியாக பரட்டலைன்னா கூட மேஸ்திரியோ யாரோ ஒருத்தர் எப்போ இன்னும் ஒரு பரட்டு பரட்டு நல்லா குவாலிட்டியாக போடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம் சார்.
இப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கலர். சிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா எம்சாண்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போட்டால் கூட கண்டுபிடிக்க முடியாது.
ஒரே ஒரு ஆமாம், அதில் சிமெண்ட் கலந்துருக்கா இல்லை?
உண்மையாகவே நானே நல்லா பிரட்டி விட்டாதான் நல்லா அப்படின்னு தெரியும். ஆனால் நம்மளுடைய வீடு பார்த்து பார்த்து கட்டுறோம், நம்மளுடைய கனவு இல்லம் வீடு பார்த்து பார்த்து கட்டுறோம். இதுல இந்த மாதிரியான ஒரு மேஜரான ஒரு இடத்துல டெய்லி பண்ணக்கூடிய இடத்துல ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அது அங்கே கிராக்கா உருவாகும்.
அது பெரிய பிரச்சனையே உண்டாகும் பின்னாடி நமக்கு. ஆமாம்.
ஸோ நம்ம அந்த மாதிரியான எந்த குவாலிட்டி இஷ்யூ வரக்கூடாது. அதே சமயத்துல நமக்கு மிச்சப்படுத்தணும். நம்மளுடைய பட்ஜெட் வந்து நார்மலா ஒரு 25 லட்சம் அப்படின்னு ஒரு பிளான் போடுறோம் அப்படின்னா அது அதோட எகிரி போய் தான் நிற்கும்.
ம். ஆமாம்
நார்மலாவே அந்த பிளானுக்குள்ளரே கொண்டு வர முடியாது.
ஆமாம்.
நம்ம அந்த பட்ஜெட்ல ஒரு மிச்சப்படுத்தலாம் அப்படின்னா அது இதால முடியுங்க.
கண்டிப்பாக.
எப்படி அப்படின்னு நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நிமிந்தாளுக்கு வந்து கூலி வந்து 800 ரூபாய் தர வேண்டியிருக்கு.
ஆமாம்.
அதை மீறி நம்ம முதலே சொன்ன மாதிரி மிக்சிங்ல வந்து இம்ப்ராப்பரா இருந்துருச்சுன்னா சிக்கலாயிடும். அதனால இதுல பண்ணும்போது நம்ம நார்மல் அன்றாட கொத்தனார் வேலைக்கு தேவையான கலவையை வந்து இதுல போடுறோம். அதாவது 5ல ஒரு தட்டு, அதாவது ஒரு மூடையில 5 தட்டு பிடிக்கும்.
ம்.
ஒவ்வொரு தட்டு ஒரு தட்டா போட்டு நம்ம 200 லிட்டர் பிடிக்கும். இது நம்ம மிக்சிங் பண்ணிக்கலாம்.
ஓகே சார்.
ஸோ ஒரு ஆமா single phase motor, copper motor.
ஓகே, இதுவே மிக்ஸ் பண்ணி தந்துடும். Okay okay
அதனால வந்து குவாலிட்டியை பொறுத்தளவுல ப்ராடக்ட் வந்து பக்கா குவாலிட்டிங்க.
ஓகே.
இது கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 ப்ராஜெக்ட் வீடுகள் வந்து கட்டுற வரையும் இந்த ப்ராடக்ட் வந்து தாங்கும்.
தாங்கும்.
அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. அதே மாதிரி இப்ப மாடி எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அங்கேயே கொண்டு போய் வேலையை வச்சு நம்ம கலவை போட்டுக்கலாம்.
ஓகே,
நான் அதுக்கான கிரேனு எடுத்துட்டு போறது எப்படி எல்லாத்துக்குமே நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமா இந்த வேலையை வந்து முடிக்க போறோம்ன்றது தான் நம்மளுடைய.
முடிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸ் கொடுப்பீங்க.
ஆமா, நம்ம வந்து இந்த பிளான் படி எவ்வளவு செலவாக போகுது, அதை எப்படி வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்றத தான் இப்ப பார்க்க போறோம்.
ஓகே சார்.
இதுல அது மாதிரி பண்ணும்போது லேடிஸே வந்து சித்தாலே வந்து போட்டுருவாங்க.
ம்.
போட்டுட்டு எலக்ட்ரிக் கனெக்ஷனு சிங்கிள் பேஸ் இருந்தா போதுமானது. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் ஓடினாவே அருமையான மிக்சிங் கிடைச்சிரும், குவாலிட்டியான மிக்சிங் கிடைச்சிரும்.
ஓகே சார்.
சித்தாலே வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு தனியா ஒரு நிமிந்தாலு பரட்டி விடணும் அப்படின்றதுக்கு வேண்டியதில்லை.
ஆள் தேவையில்ல அதுக்கு.
அவங்களுடைய 75% ஆஃப் the work வந்து அந்த ஒரு நிமிந்தாளுடைய வேலை வந்து இதுதான். இந்த வேலை தான் மெயினா பார்ப்பாங்க. இந்த காங்க கலவை போடுறது தான் வேலை பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த வேலையை மிச்சப்படுத்தும் போது 800 ரூபா சம்பளத்துக்கு பதிலாக 600 ரூபான்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கிறது குறைஞ்சபட்சம் 100 ஆட்கள் தேவைப்படும் இந்த கலவை போடுறதுக்கு. அதை வந்து ஒரு 60,000 மிச்சப்படுத்தலாம். ஆனா இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 30,000 பிளஸ் ஜிஎஸ்டிங்க.
ஓகே.
அப்ப இது வந்து எவ்வளோ மிச்சம் ஆகும் பார்த்தீங்கன்னா 50% அப்படியே மிச்சப்படுத்திடலாம். அடுத்து 50% மிச்சப்படுத்துறது இல்லாமல் இந்த ப்ராடக்டை நம்ம ப்ராஜெக்ட் முடிச்ச பிறகு திருப்பி கொடுத்தோம்னா அதுலேயும் பாதி விலைக்காவது கொடுத்துடலாம். அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்த ப்ராஜெக்ட் போச்சுன்னா 15 ப்ராஜெக்ட்டுக்கு போவோம். ஸோ அப்படி பார்த்தோம்னா ஒரு 2000 ரூபா கூட இதனுடைய தேய்மான செலவாக இதை வந்து எடுத்துக்கிற முடியாது. அப்படி பார்க்கும்போது கண்டினியூஸாக ப்ராஜெக்ட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிச்சம். இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல இதை மாற்றத்தை கொடுக்கும். ஸோ அதிகமாக செலவாகாமல் கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இது ஒரு உறுதுணையாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொந்தமாக நீங்கள் உங்களுக்கே வீடு கட்டுறதுக்காக நீங்கள் இதை வாங்குறீங்க, அதுக்கப்புறமும் இது யூஸ் ஆகுமானா கண்டிப்பாக யூஸ் ஆகும். வேற யாருக்காவது வீடு கட்டும் போது அவங்களுக்கு வாடகைக்கு விடலாம், இல்லை அதை ரீசேல் கூட நீங்கள் பண்ணிடலாம். எதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக சொல்லணும்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இப்போ நீங்கள் செலவு பண்ணுற செலவை அப்படியே பாதிக்கு பாதியாக குறைச்சி, உங்கள் செலவை அப்படியே பாதிக்கு பாதியாக குறைச்சி உங்களுக்கு அதாவது நல்ல ப்ராஃபிட்டை உங்களுக்கு அதில், அதாவது ப்ராஃபிட்னா நல்ல ஒரு உங்களுக்கு ஒர்க்கும் கரெக்டாக முடிஞ்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு நேரமும் கரெக்டாக முடிஞ்ச மாதிரி இருக்கும், அதே நேரத்துக்கு உங்கள் வீடும் குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டியாகவும் முடியும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்க போகிற ப்ராடக்ட் இதுதான். சார் சொல்லுங்க, இது என்ன, இது எதுக்கு யூஸ் ஆகுது?
சார் இது பார்த்தீங்கன்னா நம்ம கீழ் ஃப்ளோர் வந்து பண்ணும்போது பிரச்சனை இல்லை, கிரவுண்ட் ஃப்ளோர் பண்ணும்போது.
ஆ ஓகே sir.
அப்புறம் மேலே கொண்டு போயிட்டோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கே போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒவ்வொரு மெட்டீரியலையும் தலைச்சமையாக எடுத்துகிட்டு போகும்போது அதுக்கான ஆட்செலவு ஜாஸ்தி ஆகுது.
Okay sir.
அப்போ ஓவராலாக அந்த ப்ராஜெக்டுடைய காஸ்ட் வந்து கூடிடுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த கிரேன் வந்து பயன்படுத்தலாம். இது முதல் மாடிக்கு மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 100 அடி ரோப்புங்க.
ஆ
5 மாடி 6 மாடி 7 மாடி வரையும் கூட இதை எடுத்துட்டு போகலாம்.
100 அடி ரோப்பா? Okay sir.
இது 8 mm ரோப் கொடுக்குறோம்.
Okay sir,
அதனால வந்து பக்காவான ப்ராடக்ட்டு. இதில் 200 கிலோ 300 கிலோ வரையும் தாங்கும்.
தாங்கும்.
இது இந்த வெயிட்டை வந்து உள்ள கல்லாக இருக்கும், மண்ணாக இருக்கும், சிமெண்ட் மூடையாக இருக்கும், எல்லாமே இது வழியாக மேலே போயிடுங்க.
ஓகே
பிரச்சனையே இல்லாமல் ஈஸியாக இது டயரில் மூவ் பண்ணி அங்கேருந்து எங்கே இறக்கி வச்சிருக்காங்களோ கல் அடுக்கணுமா கல் அடிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கொண்டாந்து இதுக்கு நேராக கீழே வச்சிட்டோம்னா அங்கேருந்து அப்படியே தூக்கிட்டு வந்து மேலே வச்சிரும். மேலே எந்த இடத்துல வேலைக்கு எடுத்துட்டு போகணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் இறக்கி போட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு இந்த ரெண்டு செட்டப்பும் வச்சு பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த ஆட்செலவை ரொம்ப குறைச்சி நம்மளுடைய அந்த ப்ராஜெக்ட் செலவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது இதோடைய குவாலிட்டி, இந்த ப்ராடக்டுடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து காப்பர் மோட்டாருங்க. அதுலேயும் ரோப் வந்து 8 mm இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் பேரிங் இருக்கு.
ஓகே சார்.
அதனால வந்து இந்த 360 டிகிரி வந்து நம்ம திருப்புறது வைக்கிறது எல்லாத்துக்குமே சௌகரியமான ஒரு ப்ராடக்ட்டு. அதே மாதிரி ஒரு சின்ன இடத்துல வந்து இதை வச்சு மேல இருந்து அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே, எந்த பக்கம் வேணாலும் திருப்பிக்கலாம்.
இந்த இதுல வந்து மண்ணு மூடை மட்டும் போட்டுட்டோம்னா அருமையா இதுல இருந்து வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி நம்ம மேலே தூக்கிட்டு மெட்டீரியலை ரொம்ப ஃபாஸ்டா மேலே கொண்டு போய் சேர்த்துடலாம்.
ஓகே சார். ஸ்பேஸும் அதிகமாக எடுத்துக்காது. நம்ம எவ்வளோ வெயிட், அதாவது எத்தனை கிலோ வெயிட் வரைக்கும் தூக்கலாம் நீங்கள் இதில்?
ஆமா,
200?
200 கிலோ வந்து நம்ம கெப்பாசிட்டி. இது 200ன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே சார்.
தாராளமாக 300 கிலோ வரைக்கும் தூக்குற வரைக்கும் நம்ம இது கொடுக்குறோம்.
ஓகே சார், அது வரைக்கும் தாங்க. பாத்துங்க, இந்த ப்ராடக்ட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு அடுக்குமாடி வீடு கட்டுறீங்க அப்படிங்கும்போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும்.
ஃபஸ்ட்டு தளம்னா ஓகே, எப்படியா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அடுத்த அடுத்த தளத்துக்கு நீங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கும் போது அதுக்கு வேலையாட்களும் அதிகமாகும், அதுக்கான கூலியும் அதிகமாகும். இது நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் மேலேயும் எடுத்துகிட்டு போயிட்டுனா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், கூலியும் மிச்சமாகும். அதே நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அடுத்தது வாடகைக்கும் விட்டுக்கலாம். உங்களோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் வாடகைக்கும் விட்டுக்கலாம். இல்லை வேற ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுறீங்கனாலும் இது கரெக்டாக யூஸ் ஆகும்.
சார் இதுல ஒரு 2 வண்டி இந்த ஒரு கிரேனு இருந்துருச்சுன்னா 10 ஆள் கையில இருக்கிற மாதிரி 10 ஆளை வச்சு மேல ஒரு வரிசையில் நடந்து எல்லாத்தையும் ஏத்திட்டு இருக்கிற வேலையை சுலபமா முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம் சார்.
Okay sir, okay sir, okay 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 sir.
டக்குன்னு முடிச்சிடலாம். 10 ஆளை கையில வச்சிருக்கிற மாதிரி 2 வண்டியும் இந்த கிரேன் இருந்துச்சுன்னா 2 ஆள் இருந்தா போதும், எடுத்து எடுத்து வைக்க வைக்க கொண்டாந்து தள்ளிக்கிட்டே இருந்தாங்கன்னா மேலே போய் சேர்ந்துருங்க.
அது மேலே வந்து மேலே ஒரு ஆள் அப்படியே எடுத்து வச்சிடலாம், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான் சார். 10 ஆளுடைய கூலியை மிச்சப்படுத்திடலாம்
ஓகே ஓகே ஓகே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுத்துருக்க, நேராக கூட வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்த ப்ராடக்ட் போகலாம் வாங்க.
சார். நம்ம அடுத்து பார்க்க போற ப்ராடக்ட் வந்து ட்ரோவல்னு சொல்றது. அது மினி ட்ரோவல். இது என்னன்னா சார், தளம் போடும்போது கொத்தனார் வந்து அந்த இதை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுக்கு நிறைய எஃபர்ட் தேவைப்படும்.
அப்படின்னா சார்? ஆமாம்.
அப்போ அதெல்லாம் மிச்சப்படுத்துறக்கா அந்த வேலையை வந்து வேலை பளுவை வந்து மிச்சப்படுத்தி கொத்தனாரோட அவுட்புட்டு நிறைய வரணும். ஒரு 4 கொத்தனார் பண்ற வேலையை இந்த ஒரு மிஷினை வச்சுட்டு அந்த கொத்தனார் கம்ப்ளீட்டா ஈஸியாக முடிச்சிருவாரு. அவருடைய உடல் உழைப்பும் குறைஞ்சிக்கிறோம். ஸோ அதுக்காக என்ன பண்றோம்னா இந்த மினி ட்ரோவல் இன்ட்ரடியூஸ் பண்றோம்.
Okay
இந்த mini ட்ரோவல்ன்றது இதை இந்த ஸ்டிக்கை கழட்டிட்டு கையில வச்சுக்கிட்டோம்னா side செவுரு எல்லாத்துலேயுமே பண்ணலாங்க.
okay sir, okay sir, okay. சைடில் அப்படியே கீழே உள்ளது.
இந்த ஸ்டிக்கோட வச்சுக்கிட்டோம்னா கீழே தரையில வந்து நம்ம தளம் போடுறதுக்கு இந்த மாதிரி வேலைகளுக்கு நம்ம பயன்படுத்தலாம்.
ஓகே
ஸோ செவுருல பூசும்போது சைடு செவுரு பூசும்போது தேவைப்படுற பொருளாகவும் பண்ணிக்கலாம், இதுக்கும் பண்ணிக்கலாம், ரெண்டுக்குமே ஆகுங்க.
ஓகே சார்.
ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கு. இது சிங்கிள் பேஸ் கரண்ட்டு தான் நமக்கு தேவை. அதே மாதிரி அதில் இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா கையில் நார்மலாக அப்படியே கையிலே வந்து அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம், கூட்டுறது குறைக்கிறது நம்ம அந்த ஸ்பீடை குறைக்கிற கூட்டுறது வந்து இதுலேயே கண்ட்ரோல் கிடைச்சிரும்.
ஓ, நம்ம எந்த அளவுக்கு ஸ்பீடாக வச்சுக்கினாலும் வச்சுக்கலாம். இல்லை
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு தளம் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக நல்லா இறுக்கி பிடிச்சி நம்ம தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக இதில் வச்சு பண்ணோம்னா ரொம்ப ஸ்பீடு கிடைக்கும். அந்த நல்ல ஸ்பீடில் ப்ரெஷரும் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து குவாலிட்டியான இது வந்து ஃப்ளோரும் சரி செவுரும் சரி நல்ல குவாலிட்டியில் கிடைச்சிரும்.
சரி சமமாக வந்துடும்.
பார்த்தீங்கன்னா சார் இது எதுக்குன்னா கலவையை ஏர் கம்ப்ரஷர் இதோட சேர்த்து பயன்படுத்திட்டு, அதாவது கலவையை செவுத்துல அடிப்போம் இல்லையா, அள்ளி அள்ளி எறிவாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இதன் மூலமாவே கலவையை வந்து இதுல எடுத்து அந்த கம்ப்ரஸர் மூலமா ஸ்டிக்கை இது பண்ணியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து செவுத்துல வந்து கலவை போய் டக்கு டக்குன்னு இதாயிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கரண்டி வச்சு அள்ளி அள்ளி அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரியான வீல் பேரோல எடுத்துட்டு வர்ற கலவையை இதன் மூலமாக செவுத்துல அடிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay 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 sir.
இதில் கலவையை கொட்டிடுவாங்க. கொட்டிட்டு அந்த கம்ப்ரஸர்.
அந்த இதுல இருந்து இப்படியே அள்ளுவாங்க, இதை அள்ளிடுவாங்க.
Okay sir. ம்.
இங்கே ஒரு வால்வு வரும், அப்படியே அதில் ஏர் கம்ப்ரஸர் இது ஏர் இருக்கு, அப்படியே வந்து அந்த சவுத்துல வந்து நம்ம அடிச்சிடலாம்.
ஓகே சார், சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கு சார் ப்ராடக்ட். இப்போ இந்த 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 இதில் கலவை கொட்டிட்டா இந்த ஹோல் வழியாட்டி கம்ப்ரஸர் வழியாட்டி அது ஃபோர்ஸ் அடிக்கும்.
ஆமா ஆமா, எஸ்.
ஓகே, சூப்பர் சார், சூப்பராக இருக்கு ப்ராடக்ட். ஓகே, நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னன்னு பார்ப்போம் வாங்க. சொல்லுங்க.
அடுத்து நம்ம பார்க்கறது வந்து எர்த் ராமர் சார். அந்த லூஸா இருக்கிற மண்ணெல்லாம் வந்து அதிர்வு கொடுத்து இது 2 டன்னுல இருந்து 5 டன் வரை டைட் ஆக்குறதுக்காக பயன்படுத்துறது.
டைட்டா
பார்த்தீங்கன்னா காங்கிரீட்லயும் ஓட்டுவாங்க, மண்ணு போட்டு எம்சாண்டலையும் ஓட்டுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு நிலைகள்ல இதை பயன்பாடு இருக்கும். இது நிறைய பேர் வந்து வாங்கி வாடகை கொடுறாங்க. நமக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குன்னா சொந்தமாக வாங்கிக்கலாம், இல்லை வாடகைக்கும் எடுத்துக்கலாம். இது டீசல் இன்ஜினு, கிரீவ்ஸ் காட்டனுடைய டீசல் இன்ஜினு. அதில் வந்து டீசலும் சிக்கனமாக தான் பயன்படுத்துவாங்க. இது 2 டன்னுல இருந்து 5 டன் வரையும் எஃபெக்ட் அழுத்தத்தை கொடுக்கணும், ப்ரெஷர் கொடுக்கணும்.
அழுத்தத்தை கொடுக்கும். Okay okay okay, super sir, சூப்பராக இருக்கும் இந்த ப்ராடக்ட் எனக்கு தெரிஞ்சு. இப்போ நீங்கள் வீட்டில் தரைத்தளம் போடுறீங்க, அப்போது நீங்கள் முன்னாடியே அந்த தரைத்தளத்தை ப்ரெஷர் கொடுத்து அதை நல்லா டைட்டாக ஆக்கணும் அப்படின்னா இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து கடைசி ஸ்டேஜ் வரைக்குமே இது உங்களுக்கு யூசேஜ் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் இதை நீங்கள் வாடகை கொடுக்கனாலும் இது கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவைப்படும். யார் யார் வீடு கட்டுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த மிஷின் கண்டிப்பாக தேவைப்படும்.
இது மணல் சல்லடை, மணல் சலிக்கிற சல்லடை.
ஆமாம், பார்த்தாலே தெரியுது சார்.
இது மோட்டரைஸ்டு மேனுவலாகவும் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லைன்னா மேனுவலாகவும் பண்ணிக்கலாம்.
ஓகே, மேனுவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மோட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
மணலை, ஆமாம்,
Okay sir, super.
மணலை வந்து அந்த பக்கம் அந்த இதில் கொட்டியாச்சுன்னா அது வந்து ஜலிச்சு இதில் வந்துடும். இந்த கப்பி மட்டும் இங்கே வந்துடும், நைஸாக மணல் வந்து கீழே வந்துடும்.
Nice sand கிடச்சிரும், கீழே விழுந்துருமா? ஓகே
அதுல இருந்து அள்ளி நமக்கு வந்து பூச்சிக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து கரண்ட் இருந்தாலும் இல்லைனாலும் ரெண்டுக்குமே ஒரே இதுலேயே வந்து ரெண்டுமே பண்ணி செட் பண்ணிருக்கோம்.
ஓகே, அடுத்தது என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த ப்ராடக்ட்டை நீங்க அதிக இடத்துல பார்த்துருப்பீங்க. சார் சொல்லுங்க இதை பத்தி.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது காங்கிரீட் மிக்சருங்க. அரை பேகு அரை மூடை சிமெண்ட்டுக்கு வந்து காங்கிரீட் பண்ணுறது. இது நம்ம மேலே ஃப்ளோர் போடும்போது தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு எடுப்பாங்க.
ஆமா சார், கண்டிப்பா.
ஏன்னா வாடகைக்கு விட்றவங்க இதை வந்து பயன்படுத்துவாங்க. இது நம்ம நல்ல குவாலிட்டியில் கிர்லோஸ்கர் என்ஜினோட டீசல் என்ஜின் கிர்லோஸ்கர் என்ஜினோட நம்ம கொடுக்குறோம்.
Okay sir, super.
பக்காவான குவாலிட்டியில் கொடுக்குறோம். இதுக்கான தேவையான ஸ்பேர் சப்போர்ட்டும் பண்ணி தர முடியும்.
ஓகே, இது இது எல்லா ஸ்பேர் சப்போர்ட்டும் நீங்க பண்ணி தரீங்க, அது மட்டும் இல்லாமல்.
ஆமாம் ஆமாம்
ஓகே, சூப்பர் சார். ஓகே, இது வரைக்கும் இந்த வீடியோவில் சிவில் சம்பந்தமான எல்லா ப்ராடக்ட்ஸ் அண்ட் மிஷினரிஸ் எல்லாம் பார்த்தோம். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மேல ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா நேராக கூட வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னொரு முறை கூட இதோட அட்ரஸை சார் சொல்லுவார். சார் சொல்லுங்க.
சார், இது வந்து மதுரை பக்கத்தில் இருக்குது. மதுரையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர், மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் பாண்டி கோயில் பக்கத்தில் இருக்குது. இங்கே ஒரு டோல்கேட் இருக்குது, அதுலேருந்து 600 மீட்டர்ஸ் 4 வேலே இருக்குது. அதனால் பார்க்கிங் வசதி எல்லாமே தோதா இருக்குது. எடுத்துகிட்டு போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனில் தேவைப்படுற நமக்கு லேபர்ஸ் வந்து சேவ் பண்ணுற, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக பண்ணக்கூடிய வேலைகளுக்கான எல்லா பொருளுமே நம்மகிட்ட கிடைக்கும். பெயிண்ட் பண்ணுற ஸ்ப்ரேயிலேருந்து எல்லாமே கிடைக்கும் நம்மகிட்ட. அதே மாதிரி காங்கிரீட் மிக்சிங்கு, அதே மாதிரி சைடில் வால்ஸுக்கு வந்து பூசுறதுக்கு காங்கிரீட் வந்து ஏர் கம்ப்ரஸர் மூலமாக பூச்சிக்கு வந்து சிமெண்ட் கலவையை அடிக்கிறது, அதே மாதிரி ட்ரோவலு அதன் மூலமாக வந்து பூச்சி பூசுறது, தளம் போடுறது, இந்த மாதிரி எல்லா வேலைக்குமே எர்த் ராமரு, அதே மாதிரி இந்த கிரேனு, அதுக்கு தேவையான தள்ளுற வண்டி, வீல் பாரோ, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு இதில் ஒரு காம்போவும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். ஒரு கிரேனு, ஒரு மிக்சர் மிஷினு, ஒரு வைப்ரேட்டர். நமக்கு வந்து காங்கிரீட்டு பில்லரு எல்லா இடத்துலையுமே நம்ம போஸ்ட்டு அண்ட் பில்லர் எல்லா இடத்துக்குமே வந்து தேவைப்படுற வைப்ரேட்டர், அதுக்கு பிறகு ட்ரோவல், இந்த நாலுமே சேர்ந்து ஒரு காம்போவாக நாங்கள் வந்து சப்ளை கொடுத்துட்ருக்குறோம். நிறைய ப்ராடக்ட் போயிட்டுருக்கு. ஸோ வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறோம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லொகேஷன் உங்களுக்கு குழப்பமா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன் மேப்பில். நேரம் வந்து கூட விசிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.